பாரத பிரதமர் மரியாதைக்குரிய மாண்புமிகு நரேந்திர Modi அவங்க நாளைக்கு வராங்க. ஒரு சின்ன கருத்து என்னன்னா, மக்கள் வெள்ளம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வரத்துக்கு தயாரா இருக்கிறாங்க. நாம ஒரு எதிர்பார்த்தோம், ரோடு எதிர்பார்த்தோம். நம்ம இந்த ரோடு கொடுக்காம கோட்டைக்கு பின்பக்கம் கொண்டு போறதுக்கான முயற்சி பண்ணி இந்த காவல்துறை ஏற்பாடு பண்ணிருக்குது. ஆனா இருந்தாலும் கூட மக்கள் வெள்ளத்துல அதிகமான கூட்டம் வரப்போகுது. வேணுமுன்னே செல்வாக்கு மிக்க ஒரு அமைச்சர் உள்ளூர் போலீஸை வந்து கையில வச்சுட்டு பிரதமர் வரக்கூடிய வழியை மாத்தி வச்சிருக்கிறாரு. அதனால எங்களுக்கு இந்த பக்கம் கொடுத்திருந்தா மக்களுடைய அதிகமான கூட்டம் இருந்திருக்கு.
எந்த அமைச்சர் சார் அவரு?
என்ன வழி, எந்த வழியை மாத்தணும் சார்?
உள்ள அதாவது நாம என்ன வழி கேட்டோம்னாக்கா, தோட்டப்பாளையம் பேலஸ் கேப் வழியா போயிருந்தா மக்கள் வந்து பார்த்திருப்பாங்க, எழுச்சியா இருந்திருக்கும். இப்ப கோட்டைக்கு பின்பக்கம் போறதுனால பாத்தீங்கன்னா மக்களே இருக்க மாட்டாங்க. அங்க மக்கள் இருக்க மாட்டாங்க, விடவும் மாட்டாங்க. அதை தடுத்திருக்கிறாங்க, பைபாஸ் எடுத்திருக்கிறாங்க. உள்ளூர் மாவட்ட அமைச்சர் தான், வேற யாருங்க, அவரு தான் இங்க இருக்கிறாரு.
இல்ல, இப்ப வர வழி வந்து உங்களுக்கு விமான நிலையத்துல எப்படி தானே சார் வராரு?
ஆமா வராரு, ஹெலிபேட்ல இருந்து வராருங்க.
ஆமா,
நேரா இந்த பக்கம் வந்துட்டு கிரீன் சர்க்கிள் திரும்பி ஓல்டு பைபாஸ் பக்கம் போயிடாரு இல்லைங்களா? அந்த ஓல்டு பைபாஸ் பக்கம் போறதுக்கு பதிலாக தோட்டப்பாளையம் பக்கம் போயிருந்தாக்கா, ஆமா அதான் ஓல்டு பைபாஸ் போயிட்டு அப்படியே பேக்ல பின்பக்கம் போயிடுறாரு, கோட்டை வழியா கோட்டை பின்பக்கம் போறாரு.
ம் ம். மக்கான் சந்திப்பு உங்களுக்கு கொடுக்கல, இணைப்பு கொடுக்கல.
அப்ப அப்படியே போயிடுறாருல, அந்த பக்கம் போயிடுறாரு இல்லைங்களா?
எதனா பாதுகாப்பு கருதி அந்த மாதிரி இடம் சூஸ் பண்ணலாம்.
அப்படி பார்த்தா முதலமைச்சருக்கு நீங்க எப்படி இப்படி வழி கொடுத்தாங்க?
இல்ல, அவர் பிஎம்ன்றதுனால பாதுகாப்பு இருக்கு.
முதலமைச்சர் பார்த்து இல்ல,
நீங்க நீங்க மேப் கொடுத்தீங்களா முதல்ல இந்த வழிதான் வேணும்னு?
இது எஸ்பிஜியோட இதுதான் சொன்னாங்க சார்.
நீங்க பாத்தீங்களா சென்னையில பாத்தீங்கன்னாக்கா
சார், நீங்க மேப் போட்டு அவங்க
ரோல் பண்ண வைக்காதப்பா கையை.
நீங்க ஏதாவது போட்டு ரூட் வேணும்
பின்னாடி ஒண்ணு எவ்வளவு வருது?
நாங்க எந்த ரூட்டும் கேட்கல.
கேட்டுருக்கணும்.
அதுதான் என்ன காரணம்னா, அன்றைய தேதியில வந்து அவங்க என்ன பண்ணாங்க, இதான் சரியா இருக்கும் சரியா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு சூழ்நிலை நம்மளால மறுக்க முடியல. காரணம் என்னன்னா தெரியாதுங்க, அவங்க பாட்டுக்கு முடிவு பண்ணிட்டாங்க, இந்த பக்கம் போறாங்கன்னு சொன்னாங்க. நாம நேத்து இருந்தே கேட்கிறோம், ரெண்டு நாளா கேட்டுட்டு இருக்கிறோம், எங்களை மாத்தி கொடுங்க, அங்க ரோடு சரியில்லை. மக்கள் வரும்போது என்னன்னா ஒன்பதரை மணிக்கெல்லாம் வராரு பிஎம். ஒன்பதரை மணிக்கு வரும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, ஹெலிகா ஹெலிகாப்டர் ஹெலிபேட் இருந்து வரும்போது ஏரோட்டம் வந்து வராருங்க. கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டருக்கு முன்னாடியே வரக்கூடிய வேனை நிப்பாட்டுவாங்க. இப்ப என்ன பண்ண, ஒன்பதரை மணிக்கு வராரு, எட்டு மணிக்கு வண்டி நிப்பாட்டுவாங்க. அப்ப அந்த மக்களுடைய கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா வேலூர் பாராளுமன்றம்ன்றது இந்த பக்கம் தான் அதிகமா இருக்கும். அது வாணியம்பாடியா இருக்கலாம், திருப்பதி நம்ம ஆம்பூரா இருக்கலாம், பேரணம்பட்டா இருக்கலாம், குடியாத்தமா இருக்கலாம், எல்லா சட்டமன்ற அணைக்கட்டு உள்பட எல்லாம் அந்த பக்கம் தான் இருக்குது. அப்ப அங்க வரக்கூடிய மக்கள் முழுக்க பார்க்கணும்னா இவங்க முன்னாடி மூடிட்டாங்கன்னா கஷ்டமாயிடும். அதனால அதுவும் நாம கொஞ்சம் யோசனை பண்ற, இவர் ஏதாவது துண்டில் விட்டு கடைசியில லேட்டா ஆஹ் பண்ணாம சீக்கிரம் பண்ணுவாங்கன்னு யோசிக்கிறோம்.
அந்த மாதிரி அந்த ரெண்டு மணி நேரம் காத்திருப்புன்றது உங்களுக்கு எதிர்ப்பா தானே அமையும்.
பாரத
அது அந்த ரெண்டு மணி நேரம் காத்திருப்பு வந்து மக்களோட எதிர்ப்பெல்லாம் உங்களுக்கு
என்னண்ணே
இல்ல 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 கொஞ்சம் தயவு செய்து கேட்கணும்.
உருவாக்கும். எதனா சொன்னாரு.
முதல்வர் அதே மேடையில பேசினாரு. முதல்வர் எந்த பக்கம் வந்தாரு? அப்போ மக்கள் வந்து பிரச்சனை இல்லையா? அப்போ பதினஞ்சு நிமிஷம் அல்ல அரை மணி நேரம் அவர் உள்ள வர வரைக்கும் அலோவ் பண்றாங்க. அதே போல அவர் எப்போ முடிக்க போறாங்களோ அப்போ.